எட்டாம் வகுப்பு நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் பாடத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை பார்க்கலாம். முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. வெப்பநிலைமானிகளில் பயன்படுத்தப்படும் திரவ உலோகம் தாமிரம், பாதரசம், வெள்ளி, தங்கம். விடை பாதரசம். ரசவாதிகள் நீரை குறிப்பதற்கு பயன்படுத்திய படக்குறியீடு. இதுல ஈ இருக்கிறது, அதாவது முக்கோணம் தலைகீழா இருக்கிற மாதிரி உள்ளதுதான் நீருக்காக குறிப்பிடப்பட்டது. எந்த தனிமத்தின் பெயர் கோள்களில் பெயரிலிருந்து பெறப்படவில்லை? புளூட்டோனியம், நெப்டியூனியம், யுரேனியம், பாதரசம். இதுல விடை பாதரசம். பாதரசத்துடைய குறியீடு என்ன? AG, HG, AU, PB. விடை HG. கம்பியாக நீளும் தன்மையை பெற்றுள்ள அலோகம் எது? Nitrogen, oxygen, chlorine, carbon. விடை கார்பன். உலோகங்களை அவற்றின் தகடுகளாக மாற்ற உதவும் பண்பு எது? கம்பியாக நீளும் பண்பு, தகடாக விரியும் பண்பு, தகடாக விரியும் பண்பு, பளபளப்பு தன்மை. இதுல தகடாக விரியும் பண்பு அப்படிங்கிறது தான். மின்சாரத்தை கடத்தும் அலோகம் கார்பன், ஆக்சிஜன், அலுமினியம், சல்பர். விடை கார்பன். கரிக்கோல், அதாவது பென்சிலுடைய நடுத்தண்டில் இருப்பது கிராஃபைட், வைரம், அலுமினியம், கந்தகம். விடை கிராஃபைட். மூலக்கூறுகளின் அமைப்பை கொண்டு பின்வரும் பொருட்களில் இயற்பியல் நிலைகளை அடையாளம் காண்க. ஏ வாயு, பி திண்மம், சி திரவம். ஏ திரவம், பி திண்மம், சி வாயு. ஏ வாயு, பி திண்மம், சி திரவம். ஏ திரவம், பி வாயு. இதுல இந்த படம் கொடுத்துருக்குது பாருங்க, அதை வச்சு பார்க்கணும். அதாவது ஏ வாயு, பி திண்மம், சி திரவம். அந்த மூலக்கூறுகள் எவ்வளவு நெருக்கமா இருக்குங்கிறத பொறுத்து இது அமையும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. உலோகங்களின் பண்புகளையும் அலோகங்களின் பண்புகளையும் பெற்றுள்ள தனிமங்கள் டேஷ் என அழைக்கப்படுகின்றன. உலோக போலிகள். டங்ஸ்டனின் குறியீடு விடை W. பெரும்பான்மையான உலோகங்களின் உருகுநிலை அலோகங்களின் உருகுநிலையை விட டேஷ் அதிகம். நீரில் உள்ள தனிமங்கள் டேஷ் மற்றும் டேஷ். ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். டேஷ் குறை கடத்தியாக பயன்படுகிறது. சிலிக்கன் அல்லது ஜெர்மானியம். பொறுத்துக. இதை மாதிரி பொருத்தி எழுதணும். அதுக்கான விடைகளை பார்த்துக்கோங்க.
மிகச் சுருக்கமான விடையளி. கம்பியாக நீளும் தன்மை என்றால் என்ன? உலோகங்களை இழுத்து மெல்லிய கம்பியாக மாற்றும் பண்பிற்கு கம்பியாக நீளும் தன்மை என்று பெயர். கேள்வி 2. பின்வரும் சேர்மங்களில் உள்ள தனிமங்களின் பெயர்களையும் அவற்றின் குறியீடுகளையும் எழுதுக. கார்பன் மோனாக்சைடு, சலவை சோடா. கார்பன் மோனாக்சைடு வாய்ப்பாடு வந்து CO, carbon oxygen இருக்கு, குறியீடு CO. அந்த இதுல ரெண்டுலையும் இருக்கக்கூடிய தனிமங்களுடைய குறியீடு. சலவை soda sodium carbonate, sodium carbon oxygen மூணுடைய குறியீடும் எழுதணும். பின்வரும் தனிமங்களின் குறியீடுகளை எழுதுக. ஆக்சிஜன், தங்கம், கால்சியம், காட்மியம், இரும்பு. ஆக்சிஜன் O, தங்கம் AU, calcium Ca, cadmium Cd, இரும்பு Fe. நாம் உயிர் வாழ்வதற்கு மிக அவசியமானதும் அனைத்து உயிரினங்களும் சுவாசிக்கும் போது உள்ளிழுத்துக் கொள்வதுமான அலோகம் எது? இது நமக்கு தெரியும், ஆக்சிஜன். ஏன் ஆலய மணிகள் உலோகங்களால் செய்யப்படுகின்றன? உலோகங்கள் தட்டப்படும் போது தனித்துவமான ஒலி எழுப்பும் பண்பை பெற்றுள்ளதால் ஆலய மணிகள் செய்ய பயன்படுகின்றன. வேதி குறியீடுகள் தரும் தகவல்கள் யாவை? வேதி குறியீடுகள் தனிமங்களின் பெயர்களை சுருக்க வடிவில் குறிக்கின்றன. உலோக போலிகளுக்கு 2 எடுத்துக்காட்டுகள். Silicon, boron. திரவ நிலையில் உள்ள ஏதேனும் 3 சேர்மங்களை குறிப்பிடுக. நீர், கந்தக அமிலம், அசிட்டிக் அமிலம். உலோக போலிகளில் ஏதேனும் 3 குறிப்பிடுக. அதோடைய பண்புகள் 3 குறிப்பிட சொல்லியிருக்கு. அறை வெப்பநிலையில் உலோக போலிகள் அனைத்தும் திண்மங்கள். உலோக போலிகளின் இயற்பியல் பண்புகள் உலோகங்களை ஒத்திருக்கின்றன. உலோக போலிகளின் வேதியியல் பண்புகள் அலோகங்களை ஒத்திருக்கின்றன. உலோக போலிகள் உலோகங்களுடன் சேர்ந்து உலோக கலவைகளை ஏற்படுத்துகின்றன. சுருக்கமான விடையளி. ஊறுகாயை அலுமினிய பாத்திரத்தில் வைக்கலாமா? காரணம் கூறு. ஊறுகாயை அலுமினிய பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. ஏனெனில் ஊறுகாயில் உள்ள அமிலங்கள் உலோக அலுமினியத்துடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளிப்படுத்தும். இதனால் ஊறுகாய் கெட்டு போய்விடும். உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் ஏதேனும் 4 அட்டவணைப்படுத்துக. இந்த அட்டவணை நம்ம போட்டுக்கலாம். சமையல் பாத்திரங்கள் ஏன் அலுமினியம் மற்றும் பித்தளையில் செய்யப்படுகின்றன? அலுமினியம் மற்றும் பித்தளை சிறந்த வெப்ப கடத்திகள். அலுமினியம் மற்றும் பித்தளை பாத்திரங்களின் உட்பகுதியில் வெள்ளியம் பூசப்படுவதால் உணவுப் பொருட்களுடன் அவ்வுலோகங்கள் வினைபுரிவது தடுக்கப்படுகிறது. எனவே சமையல் பாத்திரங்கள் அலுமினியம் மற்றும் பித்தளையில் செய்யப்படுகின்றன. ரசவாதம் வரையறு. குறைந்த மதிப்புடைய உலோகங்களை தங்கமாக மாற்றும் செயலுக்கு ரசவாதம் என்று பெயர். பின்வரும் குறியீடுகளால் குறிக்கப்பெறும் தனிமங்களின் பெயர்களை எழுதுக.
அந்த குறியீடு அதோடைய தனிமங்களுடைய பெயர்கள். ஏதேனும் 6 அலோகங்களின் பெயர்களையும் அவற்றின் குறியீடுகளையும் எழுதுக. Hydrogen, oxygen, carbon, nitrogen, sulphur, chlorine. ஏதேனும் 4 சேர்மங்களையும் அவற்றின் பயன்களையும் எழுதுக. நீர், குடிநீர், கரைப்பான். சாதாரண உப்பு அன்றாட உணவில் முக்கிய பங்கு. மீன் இறைச்சி இது எல்லாமே கெட்டுப்போகாமல் பாதுகாக்க உதவுது. சர்க்கரை சுக்ரோஸ், இனிப்புகள், மிட்டாய்கள், பழச்சாறுகள் இதுல இருக்கு. ரொட்டி சோடா சோடியம் பைகார்பனேட், தீயணைப்பான், பேக்கிங் பவுடர், கேக், ரொட்டி தயாரிக்க பயன்படுது. அலங்கார நகை தயாரிப்பில் பயன்படும் உலோகங்களை குறிப்பிடுக. அலங்கார நகை தயாரிப்பில் பயன்படுத்தக்கூடிய உலோகங்கள் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், தாமிரம். பின்வரும் சேர்மங்களின் பயன்களை குறிப்பிடுகன்னு சொல்லி கொடுத்திருக்கு. அதோடைய பயன்கள்: ரொட்டி சோடா, தீயணைப்பான், பேக்கிங் பவுடர், கேக், ரொட்டி தயாரிக்க. சலவைத்தூள், வெளுவெளுப்பான கிருமி நாசினி, குடிநீர்ல சுத்திகரிப்பானா பயன்படுது. சுட்ட சுண்ணாம்பு சிமெண்ட் தயாரிக்கிறதுல பயன்படுது. காரணம் கூறுக. உணவுப் பொருட்களை உறையீடு செய்வதற்கு அலுமினிய தகடுகள் பயன்படுகின்றன. அலுமினியம் உலோகமாதலால் மெல்லிய தகடாக அடித்து உணவுப் பொருட்களை கட்ட உதவும் உரைகள் செய்ய பயன்படுது. மேலும் பொதுவா அலுமினியம் உணவுப் பொருட்களோட வினை புரியாது. திரவங்களை சூடுபடுத்துவதற்கான மூழ்குத்தண்டுகள் உலோகங்களால் செய்யப்படுகின்றன. உலோகங்கள் சிறந்த வெப்ப கடத்திகள். எனவே திரவங்களை சூடுபடுத்துவதற்கான மூழ்குத்தண்டுகள் செய்ய பயன்படுகின்றன. வாட்டர் ஹீட்டர்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அது. சோடியம், பொட்டாசியம் ஆகிய இரண்டும் மண்ணெண்ணெயின் உள்ளே வைக்கப்படுகின்றன. சோடியம், பொட்டாசியம் காற்றோட வினைபுரிந்து ஆக்சைடு மற்றும் கார்பனேட் படலங்களை உருவாக்குறதுனால அதோடைய நிறம் மங்கிரும். அதனால காற்றோட வினைபுரிவதை தடுக்கிறதுக்கு சோடியமும் பொட்டாசியமும் மண்ணெண்ணெய்க்குள்ள வைக்கிறாங்க. நீருடன் இது வினைபுரியுங்கிறதுனால தண்ணிக்குள்ள வைக்க முடியாது. வெப்பநிலை மானிகளில் பாதரசம் பயன்படுத்தப்படுகிறது. இதுக்கு காரணம் என்னன்னா அதன் அதிக அடர்த்தி, வெப்பத்தினால் சீராக விரிவடையக்கூடிய அதோடைய தன்மை. கல் அல்லது மரம் போன்ற பொருட்களிலிருந்து கம்பிகளை தயாரிக்க முடிவதில்லை. ஏன்? கல் அல்லது மரம் போன்ற பொருட்கள் இழுக்கப்படும் போது மெல்லிய கம்பியாக நீளும் பண்பினை பெறவில்லை. எனவே கல் அல்லது மரம் போன்ற பொருட்களிலிருந்து கம்பிகளை தயாரிக்க முடிவதில்லை.